18 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கத்தினர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் சார்பில் 18 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி திருப்பத்தூர் மாவட்ட துணைத் தலைவர் TNSOU Boopathi தலைமையில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. மேலும் நில அளவர்களாக ஒருமுறை தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை மேல்தரம் உயர்த்தி வழங்க வேண்டும், துணை ஆய்வாளர் ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை கலைத்திட வேண்டும், புதியதாக அறிவித்துள்ள நகராட்சிக்கு நகரசார் ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த முறையில் உரிமம் பெற்ற அளவர்களை நியமிப்பதை முற்றிலும் கைவிட்டு கால முறை ஊதியத்தில் பணி அமைத்திட வேண்டும் என 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்தினர். மேலும் இதில் திருப்பத்தூர் மாவட்ட நில அளவை அலுவலர் சங்கம் சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். உடன் இந்த போராட்டத்தின் போது திருப்பத்தூர் கோட்ட தலைவர் பனிமலர், மாவட்ட இணை செயலாளர் அசோக் குமார், மாவட்ட பொருளாளர் வினோத் குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசு துறைகளிலே, தனியார் ஒப்பந்த முறையிலே, ஒரு ஆதார முறையிலே, அத்துக்கூலி முறையிலே, பணி நியமனம் செய்வதை, ரத்து செய், ரத்து செய்.
அரசு துறைகளிலே, தனியார் ஒப்பந்த முறையிலே, ஒரு ஆதார முறையிலே, அத்துக்கூலி முறையிலே பணி நியமனம் செய்வதை ரத்து செய்.